ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த சைட்டு வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா, ஈரோடு மாவட்டம் ஜேசி ஸ்கூலுக்கு பேக் சைடில் இந்தியன் நகர் செகண்ட் ஸ்ட்ரீட்டில் இந்த லேண்டு வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. சுற்றிலும் குடியிருப்புகள் நிறைஞ்ச இடம், விஐபி ஏரியா அது. டிடிசிபி அப்ரூவலோடு இருக்குது. மேற்கு பார்த்த சைட் இது. இந்த இடம் பார்த்தோம்னா நல்ல ஒரு பெரிய சைட்டு, 3150 சதுரடி இடம். இங்கே வந்துட்டு பெர் ஸ்கொயர் ஃபீட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா 3000 ரூபாய் சொல்கிறாங்க. நெகோஷியபிள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thank you viewers.